ஏமா கண்ணம்மா, உன் மகளுக்காக நான் ஒரு கவிதை சொல்லவா?
பாவம் நம்ம அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ரெண்டு நாளைக்கு இருக்கையில வேலை பார்க்கணும்ல, வேலை பார்க்காம இருந்தா அது யார் பாப்பா? பாருங்கடி.
சரிம்மா, வாமா போவோம்.
பொண்டாட்டி.
ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் வரிய எம்மா, கண்ணி மொகத்தை விட்டு வேற எதையும் தெரிய.
அத்தை, அந்த பிரிட்ஜை திறந்து அந்த மாம்பழ ஜூஸ் எடுங்க. நாக்கில் ருசி ஒட்டிக்கிச்சு, அப்படியே லைட்டாக குடிச்சிட்டு மீதி அங்கேயே வச்சிடறேன், நீங்கள் அப்புறமா குடிச்சுக்கோங்க. ஐயோ, இவன் மாம்பழ ஜூஸை குடிச்சிட்டா நான் எங்கே போகிறது? இதுக்கு ஒரு வழி பண்ணணுமே, பண்ணுவோம். மருமகளே, மழை காலம் வந்துருச்சு. ஜூஸு ஐஸு குளிக்கிறதவே கொஞ்சம் நிப்பாட்டிக்கணும். மழையில போய் நனையக்கூடாது, காய்ச்சல் வந்துடும், சளி பிடிச்சிக்கிறோம், அப்புறம் லொல்லு லொல்லுன்னு இருமிக்கிட்டே தான் இருக்கணும். இதெல்லாம் தேவையா? கொஞ்ச நாளைக்கு ஆசையெல்லாம் நிப்பாட்டிட்டு எல்லாமே நிம்மதியாக அமைதியாக உட்காரணும், சரியா? கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கக்கூடாதியா, சரியா? அத்தை, அப்படியே ஜூஸு நாக்கிலே நிற்கிது அத்தை, டேஸ்ட்டு. ப்ளீஸ் த, கொஞ்சோடு த, ஒரு மூடி மட்டும் ஊற்றி கொடுங்க அத்தை, ரொம்ப தாகமாக இருக்கு வேற. ஆ, தாகமாக இருந்தால் உங்கள் அம்மா வாங்கிட்டு வந்து குடிக்க சொல்லு. இது எங்கள் வீட்டு பிரிட்ஜு, நான் தான் நேற்று வாங்கிட்டு வந்தேன், நீ வாங்கிட்டு வந்த மணிக்கு எல்லாத்தையும் குடிச்சா நான் எங்கே போகிறது? போடியா கிட்டே. இந்த கிழவிய பாரு, இவெல்லாம் அத்தைன்னு மரியாதை கொடுத்தா ஓவரா போயிட்டு இருக்கா. கொஞ்சோண்டு கலருக்காக இவ்வளோ பண்ணுறா. இரடி உடைய வச்சுக்கிறேன்.
பாவம் நம்ம அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம தான் ஏதாச்சும் பண்ணணும். நான் நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலைக்கு போய் நல்லா சம்பளம் வாங்கி எங்க அம்மா அப்பாவை நல்லா பார்த்துப்பேன். அவங்களால தங்குறது கூட இடம் இல்லாம போச்சு. நேற்று நைட்டு தூங்க கூட ஒழுங்கா தூங்க கூட முடியல. பாவம். நான் அவங்கள ராஜா ராணி மணிக்க பார்த்துப்பேன். அவங்க தான் எனக்கு எல்லாமே. இனிமே நான் படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கி எங்க அம்மா அப்பாவுக்கு பெருமை சேர்த்து கொடுப்பேன். எந்த ஒரு தப்பான வழியிலையும் நான் போகவே மாட்டேன். இனிமே எங்க அப்பா அம்மாவை தான் எனக்கு எல்லாமே.
செல்லம், என்னடி சசி யோசிக்கிற? என்னாச்சு?
இல்லம்மா, நீங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. நேற்று பாருங்க எப்படி உடஞ்சிச்சுன்னே தெரியல. நல்லா தானமா இருந்திருக்கோம், புது வீடு தானே, எப்படிம்மா உடஞ்சிச்சு?
இல்லம்மா, அது பழைய கட்டை போல, ஏதோ காத்தடிச்சு உடஞ்சிருச்சு போல. அதெல்லாம் எதுக்கு நீ கவலைப்படுற? இன்னொரு கட்டை மட்டும் வச்சா போதும், அவங்க வந்து சரி பண்ணிடுவாங்க. நம்ம ஃப்ரெண்டு அவ பக்கத்து வீடுக்காரவங்க தான், அவங்ககிட்ட நான் கேட்டேன், இன்னைக்கு நம்ம அங்கே தங்கிக்கலாம், நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் தங்கிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா?
உங்க ஃப்ரெண்டா? ஏம்மா, இது புது ஊர் தானம்மா, நமக்கு தெரியாத ஊர் தானம்மா. இதுல எப்படிம்மா உங்க ஃப்ரெண்ட் இருப்பாங்க? யாரும்மா அவங்க?
சசி, அது வந்து புது ஃப்ரெண்டியா. இப்போ நம்ம அவங்க வீட்டுக்கு தான் போகிறோம். வா, அவங்கள போய் பார்ப்போம். அவங்கள உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
சரிம்மா, வாமா போவோம்.
அக்கா அக்கா, யாரடி அது? உள்ளவாடி காக்கா. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? எப்படி இருந்தா பேசுவ? எப்படி இருந்தா உனக்கு என்ன? வந்த விஷயத்தை மட்டும் பேசு. அக்கா அக்கா கோச்சிக்காதீங்க அக்கா. நேற்று நைட்டு மேலே இருக்க கூரையெல்லாம் உடஞ்சி போச்சுக்கா. அதாக்கா வீடு ஃபுல்லாக நாசமாயிடுச்சுக்கா. தங்க முடியாதுக்கா. அதாக்கா வேலைக்கு ஆள் விட்டுருக்கோங்க்கா. அவங்க வேலை பார்க்குற வரைக்கும் உங்கள் வீட்டில் நானும் என் மகளும் மட்டும் தங்கிக்கிறவாக்கா. ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும். ஆ, எனக்கே இங்கே இடம் இல்லை, இதில் நீ வேற வந்து தங்கன்னு வச்சுக்க, அவ்வளோதான். இதில் எங்கள் அத்தை வேறெல்லாம் நான் உள்ள உன்னை தங்க வச்சேன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், என்னை அடிச்சே வாட்டி விட்டுருவா. அக்கா அவங்க கிட்ட கூட நான் ஃபஸ்ட்டு பேசுகிறேன்க்கா. அவங்கள எங்கக்கா? ஆ, நானும் இந்த வீட்டு மருமக தானே, நான் சொல்கிறேன்ல, இங்கெல்லாம் இடம் இல்லை, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போ. அக்கா அங்கே கோச்சிக்கிட்டு தான்க்கா நாங்கள் தனியாக வந்தோம். திருப்பியும் போனோம்னா அவ்வளோதான்க்கா, எங்கள் மானம் மரியாதையெல்லாம் போயிடும்க்கா. ப்ளீஸ்க்கா, ஒரு ரெண்டு நாளைக்கு நைட்டுக்கு மட்டும்தான்க்கா, பகல்லெல்லாம் வரமாட்டோம்க்கா, நைட்டு தூங்குறதுக்கு மட்டும். என்ன கண்ணம்மா வீட்டுக்கு வந்திருக்க, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? அக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, நேற்று நைட்டு தூங்குறப்ப மேலே இருக்க கூரையெல்லாம் உடஞ்சி கீழே விழுந்துச்சுக்கா. நேற்று தாக்கா என் மகளே வந்தா, புது வீட்டு நல்லா தூங்கலாம்னு நினச்சி வந்திருப்பாக்கா. நான் நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுனே தெரிலக்கா, கூரை உடஞ்சி வீடெல்லாம் நாசமாயிடுச்சுக்கா. ப்ளீஸ்க்கா, அதுக்கு ஆளெல்லாம் விட்டுட்டோம்க்கா. இன்னைக்கு காலைலேருந்து வந்து வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு என் மகளும் நானும் மட்டும் தங்கிக்கிறவாக்கா உங்கள் வீட்டில். நைட்டு மட்டும் தான்க்கா, கொஞ்சம் ஓரமாக இடம் கொடுத்தீங்கன்னா தங்கிட்டு தூங்குறதுக்கு மட்டும் தான்க்கா, வேற எதுவும் இல்லைக்கா. அச்சோ, என்னம்மா சொல்கிற? எனக்கு தெரியவே தெரியாதே, நான் பார்க்கவே இல்லை, வெளியவே வரல. வந்திருந்தா கூட சொல்லி பார்த்துருப்பேன். இப்போ என்னம்மா பணம் இருக்காம்மா? வேலைக்கு ஆள் எப்போ வரேன்னு சொன்னாங்க? அக்கா பணம்லாம் இருக்குக்கா, அதெல்லாம் அவர் பார்த்துக்கிருவாருக்கா. இப்போ ஒம்பது மணிக்கு வேலை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்கக்கா. அதெல்லாம் எடுத்து வச்சிருவாங்களாங்க்கா. ஆனால் வந்து அதை கட்ட லேட்டாகும், அதை ஸ்டிச் பண்ண எல்லாமே முடிக்கலாம் லேட்டாகும் சொன்னாங்கக்கா. அதான்க்கா வீட்டில் தங்குறதுக்கு மட்டும் நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா ஒரு ஓரமாக படுத்து தூங்கிட்டு எழுந்திரிச்சு போயிடுவாங்கக்கா. ப்ளீஸ்க்கா, என் மகன் வேற அங்கே தனியாக வெயிலில் உட்காந்துட்டு இருக்காக்கா. ஐயோ அம்மா, நீ மொதல் வாம்மா, கூட்டிகிட்டு வாம்மா. இது என்னம்மா இருக்கு, ரெண்டு நாள் தானம்மா வந்து தங்கிக்கம்மா, நீ ஒரு வாரம் கூட வந்து தங்கிக்கோமா. இது என்னம்மா இருக்கு அக்காட்ட கேட்கறதுக்கு? வாமா வாமா, உள்ள வாமா, நீ போயிட்டு வாமா, போய் எது எது தேவையோ அதெல்லாம் எடுத்துட்டு வாமா.
அக்கா ரொம்ப நன்றிக்கா. இந்த நன்றி கடனை எப்பயுமே மறக்க மாட்டேன்க்கா. கண்ணம்மா போயிட்டு வா கண்ணம்மா, இது என்ன நன்றி கடன் நன்றிலாம் இருக்கு, தேவையா? போயிட்டு வா நீ முத. பக்கத்து வீட்டுக்காரவங்க நீங்க, உனக்கு ஒரு உதவி கூட செய்யலைன்னா என்னால என்ன பண்றது? போயிட்டு வா நீ முத. சரிக்கா. ஐயோ அத்தை, அவளை எதுக்குத்த நம்ம வீட்டில் தங்க வைக்கணும்? அவளே அங்கே கூரை உடஞ்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவள் கஷ்டப்படுறத நம்ம பார்த்து சிரிக்கத்தானே செய்யணும். நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு பார்க்கலாம் பார்த்தா நீங்க பாட்டுக்கு வந்து அவளை தங்க வைக்கிறீங்க. என்னத்தை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நான் வேணா வீட்டை விட்டு வெளியே போவா, அவளை வேணா உள்ள வச்சுக்கிறீங்களா? அட கூறு கட்ட மருமகளே, நைட்டு நீ நல்லா தூங்கிட்ட. நான் வந்து அவளை எதனாச்சும் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்ன்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பார்த்தா வெளியே போனேன், வெளியே யாருமே இல்லை. சரின்ட்டு அவங்க வீட்டு பக்கத்தில் போய் பார்த்தா அவங்க எல்லா பேரும் தூங்கியிருக்காங்க போல. சரின்ட்டு லைட்டாக ஒரு கட்டையை மட்டும் உருவனேண்டி, மேலே இருக்க கட்டையை. அது என்ன நடந்துச்சுட்டே தெரியல, எல்லா கட்டையும் விழுந்துச்சு டம்மு டம்மு டம்முண்டு. நான் சவுண்டு வேகமாக வீட்டில் வந்து படுத்துக்கிட்டேன். நல்லா வேலை என்ன யாரும் பார்க்கல, தப்பிச்சிட்டேன்டி. ஐயையோ, இந்த காரியத்தை நீங்கள் தான் பண்ணீங்களா? நல்ல வேலைத்த மாட்டலை, மாட்டியிருந்தா உங்க கூட சேர்ந்து நானும் அவமானப்பட்டிருப்பேன். அடியை வாயை மூடுடி, அதான் மாட்டலைல, பேசாம இருடி. இப்ப அவளே வந்து நம்ம கிட்ட கெஞ்சிரா பாரு, எவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஆமாத்த, அதுவும் கரெக்டு தான். இப்ப அவ வருவா, அவளை நான் தானே தங்க வச்சேன், அதனால நான் அவளை எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாது. அவளை நான் அன்பாவே ட்ரீட் பண்றேன். நீ என்ன பண்ற, அவளை ஏதாச்சும் வேலை வாங்கிக்கிட்டே இரு. அவளை நிம்மதியாகவே இருக்க விடாத. நம்ம வீட்டில் எதுக்குடா வந்தோம்னு யோசிக்கிறோம், அந்த அளவுக்கு நீ பண்ணு. நான் வந்து போய் அப்பப்போ வெய்வேன், திட்டுவேன், ஐயா முடிஞ்சா அடிக்க கூட செய்வேன். அது வாட்டுக்கு நீ வாட்டுக்கு கோச்சிக்க கூடாது, சரியா? என்னது அடிப்பீங்களா? சும்மா சொல்றேன்டி, அடிக்கலாம் மாட்டேன்டி. நீ வாட்டுக்கு எதுவும் யோசிக்காத, நீ வாட்டுக்கு அள்ளி போட்டு விடு. அவட்ட வேலை வாங்கு, அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இரு. அக்கா, இவதாக்கா என் மக சசி. சசி, அத்தைக்கு வணக்கம் சொல்லு.
வணக்கங்க அத்தை.
ஏமா கண்ணம்மா, உன் மகளுக்காக நான் ஒரு கவிதை சொல்லவா? சொல்லுங்கக்கா, என் மகளுக்கு கவிதைனா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாங்க அத்தை, எனக்கு கவிதை ரொம்ப பிடிக்கும், சொல்லுங்க அத்தை.
இப்ப வந்திருக்கவ பேரும் சசி, அவ வந்திருக்க இடமும் ஓசி. அக்கா ஓசிலாம் சொல்லாதீங்கக்கா, வாடகை கூட வாங்கிக்கோங்கக்கா, எவ்வளோ காசு வேணுமோ வாங்கிக்கோங்கக்கா. இப்படிலாம் பேசாதீங்கக்கா, அதுவும் என் மகன் முன்னாடி அவ என்னக்கா நினைச்சுப்பா? கண்ணம்மா, நான் அப்படிலாம் தப்பா சொல்லலை, நான் கவிதை தான் சொன்னேன்.
மா, ஓசின்னா என்னதும்மா?
சசி, அது நான் சொல்கிறேன், இங்கே வாவே.
சொல்லுங்க அத்தை.
இப்போ வந்து உங்கள் அம்மாவோ இல்லைன்னா அப்பாவோ உனக்கு ஒரு லட்டு கொடுக்குறாங்க. அந்த லட்டுவை நீ சாப்பிட்டுட்ட, சரியா? அவங்க யாரு? அவங்க வந்து உன்னை பெற்றவங்க, அவங்க வந்து உன்னோட ரத்தத்தை சார்ந்தவங்க, சரியா? அதே வந்து நான் உனக்கு லட்டு கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, அதையும் நீ வாங்கி சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, நான் யாருன்னே உனக்கு தெரியாது. அதை நீ வாங்கி சாப்பிட்டேன்னா அதுக்கு பேர் தான் ஓசி. ஓசியில் வாங்கி சாப்பிட்றது, ஃப்ரீயாக சாப்பிட்றோம்ல, ஃப்ரீயாக எது எது இருக்கோ அதெல்லாம் ஓசின்னு அர்த்தம், சரியா?
ஓ, இப்ப நாங்க வந்து எங்க வீட்ல இல்லாம உங்க வீட்ல இருக்கோம்ல, அப்பனா ஃப்ரீயா இருக்கோம்னா அப்ப அதுக்கு பேரு ஓசி தானா?
அப்படிலாம் இல்லை, உங்கள் அம்மா தான் காசு தரேன்னு சொல்லிட்டாலே அதுக்கு பேர் ஓசி இல்லை. உங்கள் அம்மா காசு கொடுத்துருவா.
அம்மா, இவங்க தான் உங்க ஃப்ரெண்டாமா?
கண்ணம்மா, என்ன மகளை கூட்டிட்டு வந்துட்டியா? இவதான் உன் மகளா? அழகா இருக்காளே. என்ன கண்ணம்மா மூஞ்சிலாம் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு? அக்கா, உங்க மருமகளை பாருங்கக்கா, ஓசியில் வந்திருக்கோம் ஓசியில் வந்திருக்கோம்னே சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் என்னதான் ஓசியில் இருக்கோம்? ஒரு ஒரு நாளைக்கு வந்து கேட்டதுக்கு தப்பாக்கா? யார் சொன்னா? அவளா? அடியே, உனக்கு மரியாதை கெட்டுரும் பார்த்துக்க. அவன் என்னோட தயவுல வந்து உக்காந்துருக்கா, உனக்கு என்ன பேச்சு? அவ சொல்றதெல்லாம் வெற்று கண்ணம்மா. சரி, மக பேர் என்னது?
நானே சொல்றேன், என்னோட பேரு சசி. நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
வெரி குட் சசி, நல்லா படித்து நல்லா வேலைக்கு போய் பெரிய வீடு கட்டி அதில் அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், சரியா?
அம்மா, இவங்க தான் உங்க ஃப்ரெண்டா?
ஆமாம் சசி, நான் தான் உங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு, உனக்கும் ஃப்ரெண்டு. இனிமே என்ன வேணாலும் என்கிட்ட கேளு.
சரிங்க ஃப்ரெண்ட்.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த ரூமில் போய் தங்கிக்கோங்க. இரு, நான் வரேன்.
மா, வாமா, அந்த ரூம்ல போய் தங்குவோம். இவங்க மூஞ்சிலே முழிக்க கூடாதுமா.
என்னவா ரூமுக்கு போச்சோன்னா ரூமுக்கு போயிடுவீங்களாக்கோ? கண்ணம்மா, நீ போய் அந்த பாத்திரத்தை திலக்கு, உன் மகளை வீடப்பெல்லாம் கூட்ட சொல்லு, சரியா? எனக்கு கொஞ்சம் கால் வலி, அதான் அந்த வேலையை மட்டும் பாருங்க. அக்கா, நானே எல்லா வேலையும் பார்க்குறேன்க்கா. என் மகன் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும்க்கா, நானே நீங்கள் சொல்கிற வேலையை பார்க்குறேன்க்கா. ஆ, உன் மகளும் சேர்ந்து பார்த்தா என்னவா? உன் மகன் என்ன மகாராணியா? இந்த வீட்டுக்கு வந்தோடனே உக்காந்து தூங்கி எந்திரிச்சு போக. அவளும் எதனாச்சும் வேலை பார்க்க வையி, பொண்ணு தானே, வேலை பார்த்தா என்ன? இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. அவ நேற்று நேற்று தான் வந்தா. நேற்று வந்தோடனே நைட்டு தூங்கவே இல்லை ஒழுங்காவே போ. அதான்க்கா பாவம், தூங்கட்டும்க்கா கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் வேணும்னா வேலை பார்க்கட்டும், எதனாச்சும் வேலை கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஒரு ரெண்டு நாளைக்கு தானக்கா.
என்ன ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு இருக்கையில வேலை பார்க்கணும்ல. வேலை பார்க்காம இருந்தா அது யார் பாப்பா? பாருங்கடி, அவளுக்கெல்லாம் ரெஸ்ட்லாம் இல்லை. இந்த டிவியை போய் த- துடைக்க சொல்லு அவளை. நீ போய் பாத்திரம் ஃபுல்லாக நல்லா அப்படியே பாலிஷாக தேயிற மணிக்க தலைக்கு வை. இப்போ வந்து நான் செக் பண்ணுவேன் எல்லாத்தையும். இவ என்ன நம்ம மேல வன்மத்திலே இருக்கா? சரி சசி, கோச்சிக்காத. அந்த டிவியெல்லாம் தொடச்சி வச்சிரு. நான் அம்மா போய் பாத்திரத்தை துலக்கிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, நான் டிவி பார்க்க கூடாதாம்மா?
டிவி நம்ம வீட்டில் பார்க்கலாம், இங்கே பார்க்க வேணாம். அம்மா சொன்னா கேட்பேல, தங்க பிள்ளைல.
சரிம்மா, நீ சொன்னா கேட்டுக்கிறேம்மா. மா, ரொம்ப தாகமா இருக்குமா. ஃப்ரிட்ஜில் ஏதாச்சும் இருந்தா குடிக்காமா?
சசி, தாகமா இருக்கா? ஃப்ரிட்ஜில் மாம்பழ ஜூஸ் இருக்கும், அதை வேணும்னா குடி. கொஞ்சம் தான் இருக்கும், வேணும்னா குடிச்சுக்கோ. இவ என்ன வாண்டடா வந்து கலரை குடிங்கன்னு சொல்றா? இது ஏதோ தப்பா தெரியுது.
சரிங்க அத்தை, நான் குடிக்கிறேன் அத்தை.
ஜூஸ்ல ஏதோ கலந்து வச்சிருக்காளோ, இல்ல இதை வச்சு ஏதோ பிரச்சனை பண்ணலான்னு பாக்குறாளா? சசி வேணாம், நீ தண்ணியே குடி. ஏய் கண்ணம்மா, நான் ஆசையா கொடுக்குறேன்ல, குடிக்க வைக்கலாம்ல. நாங்க என்ன அவ்வளோ எதிரியாவா இருக்கோம்? உன்னை வேலை பார்க்க சொன்னதுக்கு இப்படியா? வீட்டுக்கு வந்திருக்க, கலர் குடிக்க சொன்னா என்னவா? உன் மகளுக்கு தானே கொடுக்குறேன். அது ஒன்றும் இல்லைக்கா. சரிக்கா, என் மகளை குடிக்க சொல்கிறேன்க்கா. சசிமா, பார்த்து குடி, சரியா? கொஞ்சமாக குடிச்சு அப்படியே வச்சிரு.
சரிம்மா.
இன்னைக்கு என்ன என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னே தெரியலையே. என் வாழ்க்கையை இப்படி சோதிக்கிறியே கடவுளே. எனக்கு நல்ல வாழ்க்கையே கிடையாதா? என்னைய ஏன் இப்படி க- படுத்துற?